வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆக்சுவலி இந்த எண் வந்து நான் பெருசா பயன்படுத்துறது இல்லை. அது பகிரி மட்டும் தான் பயன்படுத்துறதுனால அழைப்பு எடுக்கல, கவனிக்கல.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரி சரி, சொல்லுங்க
அண்ணா உங்கள்கிட்ட ஒரு சின்ன சந்தேகம் கேட்கறத கூப்பிட்டேண்ணா.
சொல்லுங்க சார்.
ஆமாண்ணா, நான் வந்து இப்போ தமிழ் புலிகள் கட்சியில துணை பொதுச் செயலராக இருக்கிறேன். கோவையிலேருந்து மார்க்ஸுங்க.
சரி சரி சரிங்க.
இப்போ என்னன்னா, இப்போ சமீப காலமா வந்து இப்போ சாட்டை யூடியூப் சேனல் பேசுறீங்களண்ணா?
ஆமா.
ஆமாண்ணா. அதுல என்னன்னா, இப்போ சமீப காலமா வந்து இப்போ நாம தமிழ் புலிகள் கட்சி சார்பில் தொடர்ந்து பிஜேபி எதிர்ப்பு, சனாதனம் எதிர்ப்பு, பாசிசம் எதிர்ப்பு தான். ஆனா நீங்க பேசும்போது சரியான நிறைய வீடியோக்கள்ல எல் முருகன், விபி துரைசாமி அவங்களாம் வந்து தெலுங்கர்கள், அவங்க வந்து தாய்மொழி தெலுங்குன்னு சொல்றாங்க, தெலுங்கு மொழி பேசுறாங்க அப்படின்னு கூட இப்ப அந்த அக்டோபர் 23ஆம் தேதி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
ம் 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 ம்
தமிழர் நாடு வந்து வாடகைக்கு விடப்பட்டதா அப்படின்லாம் பேசிருந்தீங்க, பார்த்தேன். இப்போ அது எப்படி எந்த பார்வையில பாக்குறீங்க அருந்ததியர் சமூக மக்களை?
ம் நான் பாருங்க, இல்ல இது அவங்க தானே இப்ப விபி துரைசாமி அவர் கூட்டத்துல பேசும்போதே சொல்றாரு, தெலுங்கர்கள் அடிப்படையில தான் வந்து பிஜேபியில வந்து இவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க
ம் ம் ம்
எல்முருகன் வந்து அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே பேச. நாங்க வந்து தமிழ்நாடு வாடகைக்கு விட்டுருக்கோம் நான் சொல்றேன், அவர் தான் சொல்றாரு.
ஆமா ஆமா.
அவர் சொன்னதுக்கு தான் நான் பதில் கொடுக்க முடியும். நான் இது வரைக்கும் எந்த இடத்துலயும் வந்து அருந்ததிகளையோ இல்ல வந்து இவங்களை வந்து தெலுங்கர்களையும் நான் இதுக்கு முன்னாடியே ஒண்டி வீரனுக்கு நான் தனியா வீடியோவே போட்டேன். ஒண்டி வீரன் பாக்கலை வந்து அப்போ அதெல்லாம் நம்ம வந்து இப்படி பாக்கலாம்.
சரிங்க
இப்ப அவங்க நம்ம என்ன நினைக்கிறதாண்டி அவங்க இந்த மக்கள் எப்படி வாழ்றாங்க அப்படிங்கிற பொறுத்தா இருக்கு.
சரிங்கண்ணா.
ஆனா நீங்க நம்ம ஒன்னே ஒண்ணு தம்பி சொல்றோம், நம்ம வந்து யாரையும் வந்து மொழியாலையோ இதையோ வந்து பிரிக்கணும்னு நினைக்கல.
ம் ம் ம்
ஆனா வீட்டுல வந்து தெலுங்கு பேசுறவங்க வந்து எப்படி வந்து தமிழராக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற கேள்வி வந்து அது கண்டிப்பா வைக்கதான் வேணும். அது உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் சரிங்க சரிங்க.
ஆனா நம்ம வைக்கிறது அப்படிங்கறதாண்டி அது நம்ம பொதுவா அது வந்து ஒரு இன வரையறை. அது யார் தமிழரு தமிழர் இல்லைங்கிறது இன வரையறை.
ம் ம்
ஆனா தமிழரு தமிழருக்கு அது மட்டுமே தகுதி கிடையாதுல்ல. இப்ப நான் தமிழனா இருக்கிறதுனாலே வந்து அது தகுதியா அப்படின்னா அது கண்டிப்பா கிடையாது. எனக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் நேர்மை இருக்கணும், அதெல்லாம் இருக்கு.
சரிங்க.
எல்முருகனுக்கு வந்து அவங்க வந்து தெலுங்கர்னாலதான் சீட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பிரச்சனை. எல்முருகன் வந்து நல்லவரு, அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காக உழைச்சிருக்காரு, அதனால சீட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு எந்த கேள்வியுமே இல்லை.
ம் ம்
அது கூட யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
ம் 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 ம்
ஆனா அவர் தெலுங்குறதுனால நாங்க கொடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல ஏன் தெலுங்கு கொடுக்குற அப்படின்னு கேள்வி நம்ம முன்வைக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அதுதான், மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
ம்
மத்தபடி எந்த அது அந்த சமூக மக்கள் மேலோ இல்ல வந்து எல்முருகன் மீதோ தனிப்பட்ட கோபமோ இல்ல வந்து வேற எந்த இதுவுமே அவர் சொல்றது.
இல்லைண்ணா, நாங்க அதை கூட ஆமாண்ணா, என்னன்னா நாங்க வந்து இப்போ எல் முருகனுக்கு ஆதரவாவோ விபி துரைசாமிக்கு ஆதரவோ நம்ம பேசல. எது என்ன சொல்றோம்னா, இப்போ நேற்று கூட கௌதமன், இயக்குனர் கௌதமன் கூட நேற்று போன் பண்ணி பேசியிருந்தேன் நாங்க. என்னன்னா அவர் வந்து இப்ப எப்படி ஆகி போச்சுன்னா, இப்ப நீங்க இந்த பேசுற வீடியோக்கள் எல்லாமே இப்போ நம்ம ஒண்டி வீரனுக்காக நீங்க விளையாடுறதா கூட சொன்னீங்க.
இந்திய விடுதலை போராட்டத்துல மாவீரன் பூலித்தேவனோட சேர்ந்து 16 தமிழ் பாளையங்களை ஆண்டிருக்காரு, போரிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா
தமிழ் மண்ணுக்காக தான் அவரு சாதி மதம் எல்லாம் எதுவும் பார்க்கல.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல அதுல மாற்று கருத்து இல்லையே. இப்ப அதெல்லாம் ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவன் இறந்ததுக்கு அப்புறம் ஒண்டி வீரன் தான் ஆட்சி அதிகாரமே செய்யறாரு.
ஆமா ஆமா ஆமாண்ணா. ஆமா
அவரு தன்னுடைய பகடைக்கு வந்து அவர் இவர் இறந்தாரு. இறந்த பிறகு வந்து அவரு வந்து ஒரு அதுக்கப்புறம் திரும்பி மன்னன் மாதிரி வாழ்ந்திருக்காப்ல.
ஆமா ஆமாண்ணா.
போது நம்ம அதெல்லாம் தான் நம்ம வரலாற படிக்கணும்ல.
இப்ப வரலாறுகள் நிறைய.
எல்லாருக்கும் வீர பொதுவானது, எல்லாரையும் வந்து எல்லாருமே சமரசம் மட்டும் நின்றுருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஆமா ஆமாண்ணா. ம் ம் ஆமா ஆமா, தமிழ் மண்ணுக்காக தான் நின்றுருக்காங்க. ஏன்னா இப்போ அருந்ததியர் மக்கள் தொழில் சார்ந்து இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா அருந்ததியர் மக்கள் நிறைய இடங்கள்ல வந்து நிறைய ஊர்கள்ல தமிழ் மட்டும்தான் தாய்மொழியா இருக்கும், தமிழ் தான் பேசுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க இங்கிருந்து சென்னையில இருந்து
அது தம்பி நமக்கு அந்த அந்த இதுக்குள்ளேயே நான் போல. நம்ம அந்த இது வந்து வெறும் அரசியலாக மட்டும் அவங்க சொல்றதுக்கு நம்ம பதிவு கொடுக்க முடிய, ஒட்டுமொத்த அருந்ததிய மக்களும் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த இடத்துலயுமே நம்ம பதிவு செய்யல வரைக்கும்.
ம் ம் ஆமாண்ணா.
அப்படி சொல்ல வரல.
அதாவது வட்டார
இவங்களதான் இப்ப அரசியலா இருக்கிற இவங்களதான் நம்ம பேசுற முடியும். விபி துரைசாமி சாதி இருக்குன்னு சொல்லிட்டு தான் திமுக இருந்து போறாரு, சாதி பாக்குறாங்கன்னு சொல்லி. ஆனா அங்க போய் அவர் என்ன சொல்றாரு, நாம வந்து நான் தெலுங்குல தான் வீட்டுல பேசுவேன், யாரு இருந்தாலும் தெலுங்குல தான் பேசுவேன்னு அவர் ஓப்பனா ஒரு மேடையில அறிவிக்கும் போதுதான் அப்ப நீங்க யாரு அப்படின்னு சொல்லி நான் கேட்கறேன்.
ம் ம் ம்
நம்ம கேட்கிறோம்.
ம் ம்
நம்ம வந்து வேற யார்ட்டையும் போய் நம்ம அந்த கேள்வி கேட்கல. எத்தனையோ வந்து தமிழ் பேசக்கூடிய தமிழ் நமக்கு தெரிஞ்ச தம்பிகளே நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
அதே சமூகத்தை சார்ந்த மக்கள், அருந்ததி சமூகத்தை சார்ந்த நல்ல தமிழ் பெற்றுள்ள எவ்வளவோ பேர் இருக்காங்க. அப்ப அவங்களெல்லாம் நம்ம போயிட்டு நீ தமிழ் இல்லடா போடான்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமாண்ணா. இப்போ அப்படி இப்ப பேசுற இப்போ
ஏன் தெலுங்கு சொல்லப்போனா தெலுங்கு நாயக்கர் கூட வந்து தமிழ் பெற்றுக்கொண்ட எவ்வளவோ குடும்பங்கள் இருக்கு. அவங்க ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாரையும் ஒரு காரணம் பண்ண முடியாது.
ம் ம்
இப்ப நீங்க சொல்லப்போனா பிராமணர்களே நல்லவங்க இருக்காங்க தம்பி.
ம்
நம்ம பிராமணியத்தை கடுமையா எதுக்குறோம். ஆனா பிராமணியத்திலையும் நல்லவன் இருந்திருக்கிறான், நிறைய பேர் இருந்திருக்கான், இப்பவும் இருக்கிறான்.
ம் ம்
இப்ப நம்ம அது வந்து அவங்களையும் சேர்த்தான காயப்படுத்து.
ம் ம் ம்
அது போல இதை பேசும்போது
இல்லைண்ணா, நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நீங்க சொல்றதெல்லாம் சரி. ஆனா இப்ப இது என்ன பார்வை விழுதுன்னா, அருந்ததியர் மக்கள் வந்து வந்தேரிகள் ஏற்கனவே வந்து பல குரூப்புக பேசிட்டு இருக்காங்க. வந்தேரிகள் அவங்க தெலுங்கு தான் பேசுவாங்க, கன்னடம் தான் பேசுவாங்க, அவங்க வந்து கர்நாடகாக்காரங்க, ஆந்திராக்காரங்க, தெலுங்கானாக்காரங்கன்னு பேசுறாங்க.
புரியுது புரியுது. ம் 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 ம்
ஆனா இப்ப என்ன விஷயம்னா, அருந்ததியர் மக்களுக்கு தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ உறவினர்களே கிடையாது. அதே போல தமிழ் மரபு, தமிழர் பண்பாடு, தமிழர் விழாக்களை மட்டும்தான் கொண்டாடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப தமிழ்நாட்டுல இப்ப பாருங்க, ஜனவரி 14 பொங்கல் திருவிழா வருதா, தமிழ்நாடு முழுவதுமே அருந்ததியர் பகுதியில தமிழர் திருவிழா தான் நடத்துறோம்.
ஆமா.
தமிழர் விழாக்களை தான் கொண்டாடுறாங்க, தமிழர் கடவுளை தான் வழிபடுறாங்க. எல்லாமே அப்படி இருக்கும்போது இப்ப இந்த மாதிரி நீங்க பேசுற அந்த வீடியோக்கள் அந்த மாதிரி வரும்போது சாதாரணமா ஒரு புரிதல் இருக்கிறவன், சாதாரணமா ஒரு சராசரி மனிதனா பாக்குறவன் என்ன நினைப்பான்னா, அருந்ததியர்கள் வந்து தெலுங்கர்களா அப்படின்ற ஒரு பார்வை வருது.
ம்
இப்ப கௌதமனே வந்து இப்ப இயக்குனர் கௌதமன் அண்ணன் கூட இப்ப முந்தாத்து ஒரு வீடியோல பேட்டியில பேசுறாரு, எல்முருகன் தமிழரா அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் நேத்து அவர்கிட்ட நாங்க அவ்வளவு விளக்கமா கூப்பிட்டு சொல்லியும் கூட நேத்து அவர் பேஜ்ல ஒரு ஸ்டேட்டஸ் போடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து யாருக்கும் வந்து மண்டியிட வேண்டியதில்லை, தமிழர் அறம் தாங்கி நாங்க போராடுவோம், தமிழர் மண்ணுக்கு போராடுவோம், அதெல்லாம் சரி.
ம்
ஆனா அதுல என்ன கடைசியா சொல்றாருன்னா, யாரோட மிரட்டலுக்கு நாங்க வந்து இது பண்ண மாட்டோம், பிபி துரைசாமி வந்து தெலுங்கு பேசுறாரு.
மிரட்டல் இதுல இருந்து மிரட்டல்
ஆமா அப்படின்னு
இல்ல நீங்க சொல்ல வர உங்க வழி எனக்கு புரியுது தம்பி, கண்டிப்பா உங்க வழி எனக்கு புரியுது. நான் வந்து இப்ப நான் மத்தவங்க மாதிரி வரட்டுத்தனமா வந்து அந்த மாதிரி பேசக்கூடிய ஆளும் கிடையாது. சீமான் அந்த மாதிரி ஆளு கிடையாது. நம்ம நாம் தமிழ் கட்சியும் சரி, நம்ம வந்து எல்லாருமே உள்வாங்க. நம்ம கட்சியில எவ்வளவோ அந்த சமூகத்தை சார்ந்த தம்பிகள் வந்து ஒரு பக்கம் போன தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 6 பேருக்கு நம்ம சீட்டு கொடுத்தோம். அதாவது பொதுவா பட்டியலின சமூக மக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து அருந்ததி மக்களுக்கு நம்ம சீட்டு கொடுத்தோம். அதெல்லாம் வெளியே தெரியவே தெரியாது, யாருக்கும் நம்ம சொல்லவும் கிடையாது, அது யாருங்கிறது காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க.
அப்போ அந்த அடிப்படை அப்படிதான் நம்ம அரசியலா பாக்கணும். இந்த இடத்துல அரசியலா இவங்க நம்ம தத்துவம் வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆளுங்கிறது. இப்ப நாளைக்கு வந்து அந்த அடிப்படையில தான் இவங்க எதிர்க்கிறமே ஒழிய மற்றபடி வந்து ஒட்டுமொத்த சமூக மக்கள் இது வந்து ஒன்லி பொலிட்டிக்கல் இதுதான்.
ம் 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 ம்
எல்முருகனுக்கான விபி துரைசாமிக்கான பதிலடி சொல்ல இது பாரதிய ஜனதா கட்சி வந்து இப்படி வந்து பாரதிய ஜனதா என்ன பண்ணுது, தமிழ்நாட்டுல வந்து கழகங்கள் இல்லாத ஆட்சி, கட்சிகள் இல்லாத தமிழகம் சொல்றான்.
ம் ம்
ஆனா தமிழ் காப்போம் வேல் வெற்றிவேல் வீரர்கள்னு சொல்லிட்டு நீயும் வந்து அப்ப சாதி பார்த்து மொழி பார்த்தா நீ கொடுக்குற அப்படின்னு அவனை கார்னர் பண்றதுக்காக தான் ஒழிய நம்ம இது பண்றோம் ஒழிய சமூக மக்களுக்கு எதிரானதே இல்ல.
ம் ம்.
அதனால பல இடங்கள் வேணா தெளிவுபடுத்த முயற்சி பண்றேன்.
ஆமாண்ணா, நீங்க அந்த மாதிரி எனக்கு அதுதான் வருத்தமா போச்சு.
இல்ல அதை நம்ம சொல்லுவோம், அருந்ததிய மக்கள் வந்து கண்டிப்பா இங்க வந்து ஒரு தமிழ் கலாச்சாரத்தோட சேர்ந்து தமிழர்களாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒண்டி வீரர்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எங்க நிர்வாகிகள் பரவலா.
நம்ம அதை கண்டிப்பா நான் தெளிவுபடுத்துறேன், ஏதோ ஒரு காணொலியில வந்து நான் தெளிவுபடுத்துறேன்.
ஆமாண்ணா, இப்ப வரலாறு கூட இப்ப மாவீரன் தீரன் சின்னமலையோட கூட 1700 கிபி 1765 1805 வரையுமே தீரன் சின்னமலையோட மாவீரர் பொல்லான் அவர்கள் வந்து தமிழ் மண்ணுக்காக தான் போரிட்டு இப்ப அவருக்கு அது ஒண்ணு.
ஆமா ஆமா பொருள். ஆமா ஆமா
அதே போல கிபி 1730ல 1780 வரையுமே இந்திய விடுதலை போராட்டத்துல சிவகங்கை சீமையில வேலுநாச்சியாரோட இருந்த தற்கொலைப்படை போராளி குயிலி அவர்களும் வந்திருக்கிறாங்க, அவங்களும் வந்திருக்கிறாங்க.
குயிலி குயிலி ஆமா.
இப்படி எண்ணற்ற மாவீரர்கள் வந்து தமிழ் மண்ணுக்காக தான் உயிர் நீத்திருக்கிறாங்க.
இல்ல அந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து சாதி இருந்துச்சு தம்பி, சாதிய வெறியோ சாதிய உணர்வோ அப்ப கிடையாது இல்ல உங்களுக்கு.
ஆமா ஆமா.
அன்னைக்கு வந்து சாதிங்கிற ஒரு சாதி இருந்திருக்கும், ஆனா அது வந்து வீட்டுக்குள்ள இருந்திருக்கும்.
ம் ம்
வெளியே வந்து எல்லாரும் பொதுவா தான் வாழ்ந்துட்டாங்க. அதனாலதான் அவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு சண்டை போட்டுருக்காங்க. வேலுநாச்சியாரா இருக்கட்டும், புலித்தேவரா இருக்கட்டும், எல்லாரும் இணைஞ்சு நின்னது காரணமே வந்து அன்னைக்கு பெரிய ஒரு சாதி உணர்வு இன்னைக்கு இருக்கிற அந்த இதெல்லாம் கிடையாது அன்னைக்கு.
ம் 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 ம்
அதுதான் அன்னைக்கு எல்லாரும் ஒண்ணா நின்னுது. இன்னைக்கு நம்ம தனித்தனியா புரிஞ்சுக்கலாம், சாதி உணர்வு வந்து இன்னைக்கு அதிகமாயிடுச்சு.
ம் ம் ம்.
அதுதான் பிரச்சனை. நம்ம அதை சரி பண்ணுவோம் கண்டிப்பா. உங்களுடைய உணர்வுக்கு நான் மதிப்பளிக்கிறேன், கண்டிப்பா சரி பண்றேன்.
ஆமாண்ணா, அது வந்து என்னன்னா இப்ப எல்லா இளைஞர்களுமே வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் இப்ப நேற்று சாட்டை துரைமுருகன் பேசினாரு, இன்னைக்கு வந்து இயக்குனர் கௌதமன் பேசுறாரு.
இல்ல ஏன் நிறைய தம்பிகள் வந்து நான் பெரும்பாலும் நம்ம அலைபேசி இந்த அலைபேசி எடுக்க நிறைய தம்பிகள் அழைச்சு சொல்லியிருக்காங்க, எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர். ஆனா நீங்க இதுக்கு அப்போ கூட பல பேருக்கு நான் மெயில் போட்டுருந்தேன். இது அப்படி இல்லை தம்பி, நீங்க தப்பா புரிஞ்சுக்க வேணாம். ஒரு சமூக மக்களுக்கு எதிராக நம்ம யாரையும் வந்து இன்னொன்னு நான் நமக்கு வந்து யார் இவங்க யாரு, இப்ப நீங்க தம்பி இருக்கீங்க, தம்பி வந்து நீ தமிழ்னா தெலுங்கான்னு சொல்ற சர்டிபிகேட் கொடுக்குற அதிகாரம் எனக்கு இல்ல. அது நீங்க உங்களோட வாழ்வியல் முறையில இருக்கு.
ம் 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 ம்.
நீங்க எப்படி வாழ்றீங்க அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்வியல் தான்.
ஆமா.
நான் வந்து இப்ப நான் பொங்கல் கொண்டாடுறேன், நான் வந்து ஜல்லிக்கட்டை நேசிக்கிறேன், நான் தமிழர் கலாச்சாரத்தை வாழ்றது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தானே அது.
ம்.
இல்ல எனக்கு வந்து தெலுங்கு பற்று வாழ்றது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம அதையும் எதிராலும் கிடையாது. நம்ம அது அவங்கவுங்க விருப்பம் தான். ஆனா அரசியலா வரும்போது அவங்க கருத்தை கொண்டு பிரிச்சு நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டை தெலுங்கு பேசுங்கன்னு சொல்லும் போதுதான் நம்ம எதிர்ப்போமே ஒழிய அது வரைக்கும் நமக்கு வீட்டுக்குள்ள தெலுங்கு பேசுறவங்கள நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது.
இல்ல இல்லண்ணா, அதாவது மொழி வந்து
இப்ப நாளைக்கு என் பையன் படிச்சு வரான், அவன் இங்கிலீஷ் தான் பேசணும்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? அது அந்த உரிமை எனக்கு இல்ல. நான் இங்கிலீஷ் தான் பேசுவேன் நீ போகுமா, அப்போ அவன் அது அவனவனுடைய உரிமை தான்.
ஆமா.
ஆனா அதை கொண்டு போய் அடுத்தவன் மேல திணிக்கும் போதுதான் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம எதிர்க்கிறோம்.
எதுக்குன்னா இங்க வந்து பூர்வீகுடி தமிழர்களாவே அருந்ததியர் மக்கள் பல ஆண்டுகளா வாழ்ந்து வராங்க, மரபுப்படி எல்லாமே இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு நம்ம பல உதாரணங்களை ஆய்வுகள் நம்ம சொல்ல முடியும். கல்வெட்டுகள் இருக்குது, தலைவர்கள் போராடி இருக்காங்க, மண்ணுக்காக உயிர் நீத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி சமீப காலமா அந்த வீடியோக்கள் வந்து அருந்ததியர் மக்களை வந்து புண்படுத்துற விதமாகவும், அந்த மாதிரி இவங்க வந்து அருந்ததியர்கள் தெலுங்கர்கள் வந்தேரிகள் அப்படின்னு, அருந்ததியர்கள் ஆங்கிலம் கூட பேசுவாங்க, படித்த இளைஞர்கள் நிறைய பேர் ஆங்கிலம் கூட பேசுவாங்க, அதனால ஆங்கிலேயர்களுக்கு அவங்க பிறந்தவங்களா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு கடைகோடியில் இருக்கிற அருந்ததியர் சமூகம் இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தை கூட நுகர முடியல. இப்போ மேற்கு மண்டலங்கள்ல
கண்டிப்பா கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க உண்மையிலே.
ஆமா, இப்ப தமிழ் புலிகள் கட்சி மாதிரி கட்சிகள் தான் வந்து சனாதன எதிர்ப்பு, பாசி எதிர்ப்பு கொண்டு போய் நம்ம அருந்ததியர் மக்களா இருந்தாலும் கூட ஒடுக்கப்பட்ட அனைவருக்கும் போராடணும் அப்படின்னு தான் நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் இதே OBC உள்ளிட ஒதுக்கீடு எல்லா பிரச்சனைகளுக்கும் போறோம்.
கண்டிப்பா
இதே மேட்டுப்பாளையம், இப்ப மேட்டுப்பாளையம் நடுவர் பிரச்சனைனா போன வருஷம் டிசம்பர் 2 களத்துல இருந்து 17 பேர் இறந்து போனாங்க.
ஆமா
அன்னைக்கெல்லாம் வந்து ஆமா ஆமா நாகை திருவள்ளுவர் தலைமையில தான் நம்ம போராட்டம் பண்ணி சரி.
சுவரடிப்பு. ஆமா, அதை பெரிய லெவல்ல பண்ணாரு, கைது பண்ணி ரொம்ப இது பண்ணாங்க.
ஆமா ஆமா ஆமாங்க, அடுத்தடுத்த வழக்குகள் போட்டாங்க. இப்ப வரைக்குமே எந்த ஒரு பயம் இல்லாம தான் தமிழ் மண்ணுக்காக இங்க யார் ஒடுக்கப்பட்டாலும் நம்ம போராடணுங்கிறது தான் அது. ஆனா நம்ம கருத்தியல் ரீதியா வந்து பிஜேபி நம்ம எதிர்க்கிறோம், RSS எதிர்க்கிறோம், சங் பரிவார் கும்பல எதிர்க்கிற அந்த இதுல உறுதியா இருக்கிறோம். யாருக்கிட்டையும் போய் நம்ம சரணடைங்கிற அவசியம் இல்லை. அதுல இத நம்ம தமிழ்நாடு முழுவதும் எங்க கட்சியில குண்டாஸ்ல போயிருக்காங்க, NSAல போயிருக்காங்க. இன்னைக்கு வரைக்குமே கருத்தியலா எதிர்த்து தான் வரோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி நீங்க பேசுனதும் இயக்குனர் கௌதம் பேசுனதும் தான் இப்ப வந்து பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்துது மக்களுக்கு. என்னடா இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. நான் அன்னைக்கே உங்களுக்கு கூப்பிடலான்னு பார்த்தேன், நம்பர் வாங்கினேன், அப்புறம் கூப்பிட்டேன் அந்த நேரத்துல.
சரி சரி, கண்டிப்பா அதை சரி செய்வோம், நம்ம உறுதியா சரி செய்வோம்.
ஆமா
நான் அடுத்த வரப்போது காரணம் நான் தெளிவுபடுத்தி நான் பேசுறேன்.
பேசுங்கன்னா அது ஏன்னா மன வருத்தத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அப்படி இருந்திருந்தா நீங்க தெலுங்கர்கள், நீங்க வந்து ஆந்திராவில இருந்து வந்தவங்க, கர்நாடகாவில இருந்து வந்தவங்க அப்படின்னு அது உண்மையா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா இங்கேயே பிறந்து கர்நாடகாவில யாருக்குமே உறவினர்களே கிடையாதுங்க. ஆந்திராவில இருக்கிற இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு ஆந்திராவில உறவினர்கள் கிடையாது. அப்படிங்கும் போது இங்க இல்ல மரபுப்படி இங்க பல ஆண்டு நூற்றாண்டுகளா வாழ்ந்து வராங்க. அப்படிங்கும் போது நம்ம அது தெலுங்கரோ அப்படின்னு சொல்றது எல்சி இவர் எல் குரு இவர் முருகனையோ அல்லது விபி துரைசாமியோ நேற்று கூட அவருக்கு அடிச்சு எடுக்கல. அவரு விபி துரைசாமி நான் கேட்கலாம் தான் போன் அடிச்சேன், அது எடுக்கல. அதான் எல் முருகன் கிட்டையும் சொல்லணும், இது எதுக்கு நீங்க அருந்ததியர் அரசியல் வந்து உங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, உங்களை தூக்கி தலையில வைக்கிறாங்கிறதுக்காக நீங்க வந்து தெலுங்கர் நீங்களே உங்களை முத்திரை குத்திக்கிறதா பேசிக்கிறதா, நீங்க பேசுறது எப்படி?
இப்ப அவங்க பேசுறதால நமக்கு பிரச்சனை. இப்ப அவங்க பேசுற வரைக்கும் எந்த விதமான சிக்கல் நம்ம இது வரைக்கும் இது குறித்து நம்ம சப்ஜெக்ட் குறித்து பேசவே இல்லை.
ஆமா
நம்ம வந்து வந்தேரின்னு சொல்லியிருந்தான். எப்பவுமே பாருங்க தம்பி, அந்த கம்மா நாயுடு சங்கத்துல போயிட்டு அந்த தலைமணி வெங்கட்டு அவங்க பேசுறாங்க.
ம் ம்
அவங்க பேசுறப்பதான் நம்ம ரியாக்டே பண்ணோம்.
ம்
அது வரைக்கும் அது எந்த ரியாக்ஷனும் அது போயில, அது வேற ஒரு அரசியலா போயிட்டு இருந்தது.
ம் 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 ம்
தமிழர்கள் எல்லாம் வந்தேரிகள் அப்படின்னு அந்த அம்மா தான் முதல்ல வாயை திறந்து பேசுது. அதுக்கப்புறம் தான் இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம தரப்புல இருந்து.
ம் ம்
இப்படித்தான் அங்கிருந்தா வருது அது. ஏன்னா யாரு உண்மையில சொல்லணும், திருச்சியிலே நம்ம நிறைய நம்முடைய கட்சியோடைய மாவட்ட செயலாளரே வந்து தெலுங்கு தாய்மொழியை கொண்டு வரதான்.
ம் ம்
போன வருஷம் தேர்தலில் மேற்கு திருச்சி மேற்கு தொகுதியில நம்ம வேட்பாளர் சீட் கொடுத்தோம்.
ம் ம்
நம்ம நெருங்கிய நண்பு எவ்வளவு எல்லாம் ஒன்னரை கலந்துட்டாங்க, இரண்டரை கலந்து ஒண்ணு மண்ணாதான் இருக்காங்க.
ம்.
அதாவது வெளிய ரொம்ப டீப்பா நோண்டி போய் பார்த்தாதான் அவங்க யார் என்னன்னு தெரியுமா ஒழிய மத்தபடி வந்து யாருக்கும் எந்த அடையாளமும் இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அப்படின்னா வெறுத்து ஒதுக்கிட முடியாது.
ஆமாண்ணா, இப்ப அருந்ததியர் மக்கள் வந்துனா
ஆனா அரசியலா போகும்போது அவங்க போயிட்டு மேல உட்காந்துட்டு கடம்பூர் ராஜு போய் கல்யாண மண்டபத்துல போய் நம்ம எல்லாம் தெலுங்கு பேசணும் அப்படி சொல்லும் போதுதான் நமக்கு வலிக்குது.
ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் உட்காந்து தெலுங்கு பேசணும் சொல்றாங்க, அப்ப இவங்க அவங்களா தானே வாழ்றாங்க.
ம் ம் ம்.
இன்னும் 300 வருஷம் 400 வருஷம் ஆனா கூட அவங்க அந்த இதை மறக்கல.
ஆமா.
அப்ப நம்ம ஏன் வந்து அவங்க அமைச்சராகணும் அப்படி அப்பதான் நமக்கு வந்து தோணுது ஒழிய அவங்க பேசாத வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல.
ம் ம். ஆமாண்ணா, இப்ப தமிழ்நாட்டுல அனுப்பு கவுண்டர் சமூகம்னு ஒரு சமூகம், அவங்க வந்து கன்னடம் தான் பேசுவாங்க இன்னைக்கு வரைக்கும்.
அனுப்ப போட்டுரு
ஆமா, அனுப்பு கவுண்டர் சமூகம் வந்து கன்னடம் தான் பேசுவாங்க. இப்ப நம்ம கிராமப்புறங்கள்ல, இப்ப நான் இருக்கிறது தொண்டாமுத்தூர் தொகுதி, அனுப்பு கவுண்டர் வந்து பெரும்பாலும் கன்னடம் தான் பேசுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்ப தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா பல சாதிகள் பல மொழிகள் பேசுறாங்க.
மொழி பேச. ஆமா ஆமா.
நான் பல ஊர்கள்ல எங்க சுற்று தமிழ்நாடு முழுவதும் போறோம் வரோம், பல பகுதிகளில் கன்னடம் பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க, எல்லா மொழியுமே பேசுறாங்க. இங்க அப்படி ஒரு கலப்பு இருக்குது.
சௌராஷ்டிர மக்கள் வந்து நினைச்சா இப்ப சேட்டு 1 கோடி பேர் வந்து நினைச்சா தமிழ்நாட்டுல இன்னொரு 20 வருஷம் கழிச்சா சேட்டு ஒவ்வொரு தெருக்கு ஒரு சேட்டு இருப்பான், அவன் மராட்டி பேசிட்டு உட்காந்துருப்பான்.
ம் ம் ம். அதான் இப்போ அதே போல அருந்ததி மக்கள் வந்து பேச தெரிந்த எழுத தெரிந்த மொழி அப்படின்னு சொன்னா தமிழ் மொழி தான். தெலுங்கு பேசுவாங்களே ஒழிய கன்னடம் பேசலாம், தெலுங்கு பேசலாம். ஆனா அவங்கள்ட்ட நீங்க உங்களோட தாய்மொழி எதுன்னு கேட்டு பாருங்க, தமிழ் தான் சொல்லுவாங்க, தெலுங்குன்னு சொல்லவே மாட்டாங்க. இதை வந்து நம்ம நீங்க இங்க தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஆய்வுக்காக கூட சும்மா ஏதாவது ஒரு ஊர்ல கூட போய் உங்க தாய்மொழி என்னம்மா அப்படின்னு ஒரு அம்மாட்ட, வயசான ஒரு அம்மாட்ட கேட்டா ஆ ஆ
இல்ல எங்க ஊர்ல இருக்காங்க, உங்களுக்கு தெலுங்கு தெரியாது. இப்ப எங்க ஊர்ல இருக்கிற நம்ம ஊர் சக்கிலியர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு தெலுங்கு தெரியாது.
ம் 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 ம்.
நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க, என் கூட படிச்ச பசங்க இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஒருத்தர் கூட வந்து தெலுங்கு தமிழ். நான் உண்மையில சொல்ல போனா நான் திருநெல்வேலில இருந்து வந்தேன், திருநெல்வேலி சொல்ல திருநெல்வேலில இருந்து வந்து திருச்சி 2008 வர்ற வரைக்குமே எனக்கு வந்து இவங்க தெலுங்கு தாய்மொழியா கொண்ட சமூகமே தெரியாது சத்தியமா.
ம். சரிங்க. ம் ம்
அது தமிழ் சமூகம் தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு பள்ளிக்கூடத்துல என் பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்ல வீட்லயும் தமிழ் தான் வெளியே, அவங்க வீட்டுக்குள்ள போய் நம்ம பார்த்தது இல்ல. வீட்டுக்குள்ள ஒருவேளை பேசி அப்படி எங்க ஊர்ல பேசுற மாதிரி எனக்கு தெரியல, யாவும் இல்ல.
ம் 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 ம்.
அப்படி இங்க தென் மாவட்டம் வட மாவட்டங்கள்ல தான் வந்து அந்த கொஞ்சம் தாக்கம். தென் மாவட்டங்கள்ல பெருசா வந்து அவங்க தெலுங்கு பேசுற மாதிரி தெரியல. நான் கல்யாணத்துக்குலாம் போயிருக்கேன் வச்சுங்க.
ஆமாண்ணா, இப்ப மொழி மொழி பேசுவாங்கண்ணா, மொழி பேசுவாங்க. இப்ப அருந்ததியர் மக்கள் தெலுங்கு பேசலாம், கன்னடம் பேசலாம். ஆனா அவங்க தமிழ் மொழி தான் அவங்களுக்கு தாய்மொழியே. அவங்க வீட்டுக்குள்ள கூட தமிழ் தான் பேசுவாங்க. இதே என்னோட உறவினர்கள், எங்க மாமா அத்தை, நாங்க எல்லாருமே தமிழ் தான். எங்களுக்கு தெலுங்கும் தெரியாது, கன்னடமும் தெரியாது, தமிழ் மொழி தான்.
ஆமா வந்து கிளம்பிட்டாங்க.
ஆமா ஆமா, அப்படித்தான் இருக்கிறோம். அப்படிங்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு வந்து சமீப காலமா நேற்று கௌதம் அண்ணன்லாம் பேசுனது ரொம்ப உச்சக்கட்டமா கோவப்படுத்திருச்சு. இந்த மாதிரி என்ன ஒரு புரிதலோட புத்தகங்களை படிக்கிறாரா இல்லையா, என்ன இவ்வளவு வரலாறு இருக்குது, மாவீரன் பொல்லான் இருக்காரு, ஒண்டி வீரன் இருக்காரு, குயிலி இருக்கிறாங்க, வரலாறுகள் அவ்வளவு இருக்குது, அதை கூட படிச்சுட்டு மறுபடியும் தெலுங்கு தெலுங்கர் அப்படின்னு பேசினா அது எந்த மாதிரி பிற்போக்குத்தனமா இருக்குன்னு தெரியல.
சரிங்க தம்பி, சரி பண்ணிக்கோ, பாத்துக்கோ.
ஆமா, நீங்க அதை கூட ஒரு வீடியோ கூட போடுங்க.
சரி, கண்டிப்பா போறேன், கண்டிப்பா பண்றேன்.
ஏன்னா ஆமா, அதை கூட சரிங்கண்ணா.
தீபாவளி முடிச்சுட்டு நான் தெளிவா போட்டுடுறேன்.